Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் புது வரவு, ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள வளர்த்து கொஞ்சம் தலை நிமிர வச்சுட்டேன். அவங்க யார் அப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம். நிறைய சகோதரிகள் வந்து பாருங்கள், என்ன ஒரு சத்தம் இல்லை, அழகான இந்த இனிமையான குரலுக்கு முன்னாடி எந்த பாட்டும் வந்து நமக்கு பெருசு இல்லை. சிட்டுக்குருவி தான் எவ்வளோ இத்தனோண்டு இருந்துச்சு. அவங்க எவ்வளவு ஒரு சவுண்டு, எனர்ஜெட்டிக் பர்சன் இல்லை. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான ஆல் ஆப்ஷன் போட்டுக்கோங்க. என்னோடய ஃப்ளோ வந்து குறைஞ்சி போச்சு. எனக்கு தடுமாற்றம் வந்துட்டு அந்த அளவு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி பயங்கரமாக கத்திட்டு என்னை வந்து பேச விட மாட்டேங்காங்க. நான் தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் வந்து நம்ம பேசும்போது அவங்க கொஞ்சம் அமைதியாக லைட்டாக மட்டும் கத்துவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, ரொம்ப கத்துறாங்க. நீ பேசாத, நான் தான் வீடியோவில் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, VARIEGATED KARPURAVALLI, நல்ல ஒரு மணம்ங்க. இது வந்து நமக்கு ஒரு சிஸ்டர் வந்து அனுப்பி தந்திருந்தாங்க. நிறைய கட்டிங்ஸ் அனுப்பி தந்திருந்தாங்க, 10-15க்கு மேலே இருக்கும். ஆனால் எனக்கு வந்து அது பற்றி சரியாக வளர்க்க தெரில. நான் வந்து டெய்லி எல்லா செடிகளுக்கும் தண்ணி ஊற்றுற மாதிரி அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேங்க. ஸோ நீங்கள் யாராவது இது கிடச்சிச்சுன்னா தப்பு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. தண்ணி ஊற்றிக்கிட்டே இந்த டெய்லி எல்லாத்துக்கும் ஊற்றுற மாதிரி ஊற்ற ஒன்று ஒன்றா அழுகிக்கிட்டே வருது. சரி திருப்பி வைப்போம், திருப்பி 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 நானும் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறேன். கொஞ்சம் அடியில் அழுகின பகுதியை கட் பண்ணி திருப்பி வைப்பேன், திருப்பி எல்லாமே போயிடுச்சுங்க. கடைசி எனக்கு பயம் வந்துடுச்சு. ஆஹா, எவ்வளோ நாள் இதை ஆசைப்பட்டோம், அப்படி எண்ணெய் காய்ச்சும் போது இதை போட்டாக்க எண்ணெய் வந்து பயங்கர ஸ்மெல் நல்லாயிருக்கும் அப்படிலாம் நிறைய எனக்கு அது மேலே விருப்பம். கேட்டால் ரொம்ப காஸ்ட்லியாக விலையெல்லாம் நிறைய சொன்னாங்க. யாரோ ஒருத்தர் வச்சுருந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டப்பே பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. ஸோ அப்படி வாங்க எனக்கு விருப்பம் இல்லை, ஆனால் வாங்கணும். நம்ம ஒரு நாள் இது பதிவில் தான் போட்டோம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசைன்னு உடனே அவங்க அனுப்பி தந்துட்டாங்க அந்த சிஸ்டர். அதுக்கப்புறம் இதை வளர்க்குறதுக்கு எனக்கு பயமாக போச்சு. இவ்வளோ அனுப்பி தந்து இதை வளர்க்காம விட்டுருவணும்னு பயமாக வந்துருச்சு. வேக வேகமாக அந்த தொட்டிலேருந்து எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு தனியாக கொண்டுட்டு போய் அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்குள்ளே நிழலான ஒரு பகுதியில் வச்சுட்டு கீழே கட் பண்ணி திருப்பியும் நட்டு வச்சேன். ரெண்டே ரெண்டு குச்சி குத்தியோடு தான் ரெண்டையும் நட்டு வச்சுட்டு தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். சரிங்களா, எனக்கு கொஞ்சம் ஞானோதயம் வந்து தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். ஒரு 4 நாள் தண்ணி ஊற்றாமல் அவனை ஓரமாக வச்சேன்னா அழகாக அப்படியே தலையை தூக்குனாங்க. அப்பாட, எனக்கு அப்போ தான் பெருமூச்சு விட்டு நிமிர்ந்தேன். பரவாயில்ல, அந்த சிஸ்டர் கொடுத்ததை நம்ம வம்பாக்கிடுவோமோ அப்படின்னு எனக்கு பயமாக போச்சு. அவ்வளோ ஆசைப்பட்டு அப்படி அவங்களும் அவ்வளோ சரத்தப்பட்டு அனுப்பி கொடுத்துருக்காங்க. கொரியர் சார்ஜெல்லாம் கூட வாங்காமல் அவ்வளோ எங்கள் வீட்டில் நிறைய இருக்குது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தாராளமாக அனுப்பி விட்டதை வம்பாக்கிடுவணும்னு பயம் வந்து அப்புறம் பாதுகாத்து. அப்போ தான் எனக்கு அறிவில் மண்டையில் யாரோ நச்சுன்னு அடித்த மாதிரி இருந்தது. அதுக்கு நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, ஆனால் வெயில் படணும் அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தூக்கி அது நல்லா வந்த உடனே இங்கே பாருங்கள், தூக்கி அழகாக வெயிலில் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து டெய்லிலாம் தண்ணி ஊற்றுறதில்ல. ஏன்னா இன்னும் நல்லா பெருசாக தொட்டி நிறைஞ்சு வர்ற வரைக்கும் இவங்களுக்கு நிறைய தண்ணி ஊற்ற வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா அழுகுறாங்க, நல்லா ஸ்ட்ராங் ஆகட்டும், அதுக்கப்புறம் வேணும்னா தண்ணி ஊற்றிக்கலாம். அதனால் நீங்கள் வச்சுருந்தாலும் தண்ணி ரொம்ப ஊற்றாதீங்க. ஆனால் வெயில் நல்லா படணும். ஆனால் வளர்கிற வரைக்கும் கொஞ்சம் நிழல் பாங்காக வச்சு வளர்த்தெடுத்து அப்புறமா வெயிலில் வைங்க, சரிங்களா? இது வந்து மற்ற கற்பூரவள்ளி இருக்குது பார்த்தீங்களா, சாதாரண இந்த பச்சை கலர், இதே அளவுக்கு மெடிசினல் வேல்யூ உள்ளது தான். ஆனால் இது ஒரு அழகு செடி மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. ரெண்டாவது மனம் வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ மெடிசினல் வேல்யூ கொஞ்சம் அதிகம். அதனால் எண்ணெய் காய்ச்சதுக்கெலாம் இதை போட்டாக்க அந்த புழுவெட்டு பூச்சி வெட்டுலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் வராதாமா. அதுக்கப்புறமா வந்து நல்ல ஒரு மனம் வந்து அந்த ஹேர் ஆயிலுக்கு கொடுக்குதுங்க. ஸோ நீங்கள் ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னாக்கா, நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. அதெல்லாம் நான் இப்போ சொல்லலை, தனிப்பதிவில் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். இப்போதைக்கு நான் இதை பற்றி சொல்லணும் டக்குன்னு தோணுச்சு. ஏன்னா யாருனாலும் நம்ம மாதிரி தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து இது நம்ம நல்லா வளர்த்து எடுத்துட்டு வருங்காலங்களில், ஏன்னா இதுக்கு இந்த மாதிரி எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ரேர் வெரைட்டிஸை வளர்க்குறதுல எல்லாருக்கும் இந்த கார்டன் லவ்வர்ஸுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். ஸோ இதை நல்லா வளர்த்தெடுத்த அப்புறம் நிறைய பேக்குக்கு நம்ம வச்சு நிறைய வளர்த்தெடுத்து நம்ம எல்லாருக்குமே வருங்காலத்தில் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Bye. Happy gardening. Take care.